உச்சநீதிமன்றத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 12 மற்றும் 2023ஆம் ஆண்டு நவம்பர் 2 ஆகிய தேதிகளில் சீலிட்ட உரையில் தாக்கல் செய்த தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையம் இணைய பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. அதில் ஆளும் பாஜக தேர்தல் பத்திரம் மூலம் 6,986 கோடி ரூபாயை நன்கொடையாக பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி 1,334 கோடி ரூபாயும், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி 1,337 கோடி ரூபாயும் பெற்றுள்ளன. சந்திரசேகர் ராவின் பிஆர்எஸ் கட்சி 1,332 கோடி ரூபாயும், தெலுங்கு தேசம் கட்சி 181 கோடி ரூபாயும் பெற்றுள்ளன. தமிழக கட்சிகளான திமுக 656 கோடி ரூபாயும், அதிமுக 6 கோடியே 5 லட்சம் ரூபாயும் நன்கொடையாக பெற்றுள்ளன. தேர்தல் பத்திரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் இடதுசாரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் தேர்தல் பத்திரம் மூலம் 1 ரூபாய் கூட நன்கொடை பெறவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.